ஹலோ எவரிபடி, இன்றைக்கி நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னா, விவசாயிகளுக்காக மத்திய அரசு மாநில அரசு சேர்ந்து புதுசாக விவசாய அடையாள அட்டை அப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இந்த அடையாள அட்டை எதுக்குன்னா, நம்ம பிஎம் கிசான் பணத்திலேருந்து மாநில அரசு விவசாயி சம்மந்தமாக ஏற்றுற பணம் அனைத்தும், அதேமாரி மத்திய அரசு விவசாயி சம்மந்தமாக ஏற்றுற பணமும் இந்த அடையாள அட்டை நம்பர் மூலியமாக தான் ஏறும். அதாவது இது ஒரு சுருக்கமாக சொன்னால் இது ஒரு ஆதார் அட்டை மாதிரி. சாதாரண மனிதனுக்கு எப்படி ஆதார் அட்டையோ அதே மாதிரி விவசாயிகளுக்கு இது ஒரு அடையாள அட்டை. இது சம்மந்தமாக தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கிட்டிங்கன்னா நாம் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கிறோம். கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு கூகுளில் agri stack, அதாவது ஏஜிஆர்ஐ எஸ்டிஏசிகே agri stack அப்படின்னு டைப் பண்ணி என்டர் பண்ணிக்கிங்க. என்டர் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு வருது பாருங்கள், farmer ரெஜிஸ்டரி agri stack அப்படிங்கிற லிங்க்கை கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிங்கன்னா அது இது மாதிரி ஒரு பேஜில் போகும். இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா மேலே இருக்க பாருங்கள், லாகின் வித் சிஎஸ்சி, அதாவது சிஎஸ்சி வச்சுருக்கவங்க அந்த லாகின் வித் சிஎஸ்சி அப்படின்னு கொடுக்கணும். கொடுத்தோம்னா நம்மளோட லாகின் ஐடியும் பாஸ்வேர்டு கீழே கேப்சா மூணு கேட்குது. இதில் நம்மளோட லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் கொடுத்துக்கிட்டு கீழே கேப்சா கொடுத்துக்கிட்டு சைன்இன் பண்ணிக்கிறோம். சைன்இன் பண்ணோம்னா அது agri ஸ்டாக்குங்கிற வெப்சைட்டில் டைரெக்டாக உள்ளே போகுது. உள்ளே போய்ட்டு அதில் முதல்ல பார்த்தீங்கன்னா ஆதார் ஆத்தென்டிகேஷன் அப்படின்னு கேட்குது. கஸ்டமர் இருந்தாங்கன்னா கஸ்டமரோட கைரேகை வச்சு உள்ளே போய்க்கலாம். அப்படி கஸ்டமர் இல்லாத பட்சத்தில் அவங்களுக்கு ஆதார் கார்டில் இணைச்சிருக்க மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபி மூலியமாக நம்ம இணைச்சிக்கலாம். கஸ்டமர் இல்லாததுனால அவங்க ஓடிபி மூலியமாக நான் உள்ளே போய்க்கிறேன். முதல்ல அவங்க ஆதார் நம்பரை அதில் என்டர் பண்ணிக்கிறேன். என்டர் பண்ணிக்கிட்டு நீங்கள் அதில் என்டர் கொடுக்க வேண்டாம், வெளியில் போய் கிளிக் பண்ணிங்கன்னா போதும், அது ஆட்டோமேட்டிக்காக ஓடிபி அங்கே போயிடும். இப்போ அவங்களோட ஓடிபியை அதில் அந்த பாக்ஸில் என்டர் பண்ணிக்கிறேன். என்டர் பண்ணிக்கிட்டு வெரிஃபை அப்படின்னு கொடுத்துக்கிறேன். வெரிஃபைன்னு கொடுத்தோம்னா அடுத்தது அவங்களோட மொபைல் நம்பரை வெரிஃபை பண்ண சொல்லுது. இப்போ அவங்களோட மொபைல் நம்பரை அதில் என்டர் பண்ணிக்கிறோம். மொபைல் நம்பர் என்டர் பண்ணிட்டு வெளில போய் கிளிக் பண்ணோம்னா மறுபடியும் அவங்களுக்கு மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போயிருக்கு. அந்த ஓடிபி அதில் என்டர் பண்ணிக்கிறோம். என்டர் பண்ணிட்டு மறுபடியும் வெரிஃபை அப்படின்னு கொடுத்தோம்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக வருது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அவங்களோட பேர், அவங்க என்ன ஜெண்டர், அவங்க டேட் ஆஃப் பர்த்து, ஏஜு எல்லாமே காமிக்குது. இப்போ அவங்களோட பேர் இங்கிலீஷில் காமிக்குது. நம்ம பக்கத்தில் தமிழில் அவங்களோட பேரை கொடுக்கணும். அதனால் அவங்கள பேர் என்னமோ அந்த பேரை வந்து தமிழில் நான் வந்து கூகுள் தமிழ் டைப்பிங்கை போய் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிக்கிட்டு அதில் தமிழ் லாங்குவேஜை கொடுத்துக்கிட்டு அவங்க பேரை இங்கிலீஷில் டைப் டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணால் தமிழில் காமிக்குது. அதை அப்படியே காப்பி பண்ணி அந்த இடத்துல பேஸ்ட்டு பண்ணிக்கிறேன். பேஸ்ட்டு பண்ணிக்கிட்டு அடுத்தது அவங்க என்ன கேஸ்ட்டுன்னு கேட்குது. அவங்க என்ன கேஸ்ட்டோ அந்த கேஸ்ட்டை கொடுத்துங்க. அடுத்தது இவங்க லேடிஸாக இருக்கிறதுனால அவங்க வந்து சன்னாக போடணுமா ஒய்ஃபாக போடணுமா எப்படின்னு கேட்குது. நான் இவங்களை ஒய்ஃபாக போட்டு அவங்க ஹஸ்பண்ட் நேமை இங்கிலீஷில் ஃபஸ்ட்டு என்டர் பண்ணிக்கிறேன். இங்கிலீஷில் என்டர் பண்ணிவிட்டு அதே நேமை தமிழ் என்டர் பண்ணிக்கிறேன். தமிழ் என்டர் பண்ணிவிட்டு கீழே அவங்களோட அட்ரஸை தமிழ் என்டர் பண்ண சொல்லுது. இப்போ லேட்டஸ்ட்டு, அதாவது ரீசெண்டாக வேறு எதாவது அட்ரஸ் மாறி இருக்கீங்களா அப்படின்னு கேட்குது. அது ஓகேன்னா அதில் போய் டிக் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அடுத்த அட்ரஸ் கொடுத்துக்கலாம். இவங்க அதுக்கு ஓனரா அப்படின்னு கேட்குது. இது பெரும்பாலும் ஓனராக இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். அதனால் ஓனர்னே கொடுத்துக்கிறோம். அவங்களோட ஃபெச் லேண்ட் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிற கிளிக் பண்ணிக்கிறோம். கிளிக் பண்ணிவிட்டு அவங்க என்ன டிஸ்ட்ரிக் அப்படிங்கிறத கொடுத்துக்கிறோம். அதாவது அவங்க இடம் எங்கே இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் அதில் கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு என்ன மாவட்டம்னு கொடுத்துக்கிறோம். அடுத்து என்ன தாலுக்கான்னு கொடுத்துக்கிறோம். அடுத்து என்ன வில்லேஜில் அவங்க இடம் இருக்குன்னு கொடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு அவங்க சர்வே நம்பரை என்டர் பண்ணிக்கிறோம். அடுத்தது அதோட உட்பிரிவு எண் மறுபடியும் என்டர் பண்ணிக்கிறோம். இப்போ ஒரு எதை உதாரணத்துக்கு இப்போ பத்தில் டூ ஏ இந்த நம்பரு அதேமாரி கொடுத்துக்கிறோம். கொடுத்துட்டு சப்மிட் அப்படின்னு கொடுத்தோம்னா அங்கே பார்த்தீங்கன்னா select owner and identifier name அப்படின்னு கேட்குது. அதில் போய் கிளிக் பண்ணோம்னா அவங்களோட பேர் அதில் காமிச்சிருது. அதை போய் ஓகே பண்ணிக்கிறோம். ஓகே பண்ணிக்கிட்டா கீழே சர்வே நம்பரில் அந்த ரெண்டு நம்பருமே அவங்க நம்பர் தான். அதனால் அதை ரெண்டையும் கொடுத்துக்கிட்டு கீழே சப்மிட் அப்படின்னு கொடுத்துக்கிறோம். நம்ம சப்மிட் கொடுத்தோன்னா அது உள்ளே என்ட்ரி ஆகிடுது. என்ட்ரி ஆனோன்னா வெரிஃபை ஆல் லேண்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கிறோம். கிளிக் பண்ணிக்கிட்டோம்னா இப்போ அடுத்தது உங்களோட ரேஷன் கார்டு நம்பர் கொடுக்கணுமான்னு கேட்குது. நம்ம இஷ்டம்னா கொடுத்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. அது வந்து ரொம்ப முக்கியமானதில்லை. நான் இல்லாததுனால கீழே ரெவின்யூ அப்படின்னு கொடுத்துக்கிறேன். அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கிட்டு அங்கே உள்ள டேர்ம் அண்ட் கண்டிஷனை படித்து பார்த்துட்டு அதை கிளிக் பண்ணிக்கிறேன். கடைசியில் ஆப்ரேட்டர் டெக்ளரேஷனில் போய் அதுக்கு அதையும் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிக்கிட்டு சேவ் அப்படின்னு கொடுத்தோம்னா அடுத்தது உங்கள் ஆதாருக்கு ஓடிபி போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. நான் ப்ரொசீட் டு இசைன் அப்படின்னு கொடுத்துக்கிறேன். இசைன்னு கொடுத்தது பிறகு மேலே பார்த்தீங்கன்னா ஐ ஹேர் பை அப்படின்னு ஒரு டிக்ளர் பாக்ஸ் காமிக்குது. அதையும் டிக் பண்ணிக்கிட்டு கீழே அவங்களோட ஆதார் நம்பரை என்டர் பண்ணிக்கிறேன். ஆதார் நம்பரை என்டர் பண்ணிக்கிட்டு அது கீழே இருக்கு பாருங்கள் சென்ட் ஓடிபி, அதை கொடுத்துக்கிறேன். அதை கொடுத்துக்கிட்டு அவங்களுக்கு ஆதாரில் இணைச்சிருக்க மொபைல் நம்பருக்கு அந்த ஓடிபியை பார்த்து மறுபடியும் என்டர் பண்ணிக்கிறேன். என்டர் பண்ணிக்கிட்டு வெரிஃபை ஓடிபி அப்படின்னு கொடுத்துக்கிறேன். அவ்வளோதான், ஓகே ஆகிடுச்சு. இப்போ அந்த பேஜை நம்ம டவுன்லோட் பண்ணிக்கிறோம். டவுன்லோடு பிடிஎஃப் அப்படின்னு கொடுத்தோம்னா அவங்களோட அப்ளை பண்ணதுக்குள்ள ரிசிப்ட் வந்துருச்சு. இதை வந்து நம்ம விவோ கேட்கும்போது எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதனால் அதை ஒரு பிரிண்ட்டு போட்டுக்குங்க. பிரிண்ட்டு போட்டு கஸ்டமர்கிட்ட கொடுத்துருங்க. இப்போ நம்ம அப்ளை பண்ணதுக்கு பிறகு அது எந்த அளவு ஸ்டேட்டஸ் இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம். சென்டராக இருக்குல்ல செக் என்ரோல்மெண்ட் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிங்கன்னா என்ரோல்மெண்ட் ஐடி, அதில் வந்து அந்த அப்ளிகேஷன் என்ரோல்மெண்ட் ஐடி கொடுத்துருக்கும். போட்டு செக் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அவங்களுக்கு இப்போ புதுசாக போட்டதுனால அவங்க என்ரோல்மெண்ட் ஐடி பெண்டிங்கில் இருக்குது. farmer நேம் காமிச்சிருது. ரிப்போர்ட்ஸ் என்ரோல்மெண்ட் டேட், அதாவது எத்தனை மணி நம்ம பண்ணோம்னு காமிச்சிருது. இது நம்மளுக்கு அப்ரூவல் ஆகிட்டுனா அப்ரூவல்னு வந்துடும். அதுக்குள்ளே டேட்டும் வந்துடும். இன்னும் சென்ட்ரல் ஐடி அவங்களுக்கு வந்து சென்ட்ரல் ஐடி கிரியேட் ஆக கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர்னால ஆகும் சென்ட்ரல் ஐடி கிரியேட் ஆக. இப்போ நான் இன்னொரு ஐடி நம்பர் போட்டு பார்க்குறேன் பாருங்கள். இன்னொரு ஐடி போட்டு பார்க்குறப்ப அவங்களுக்கு சென்ட்ரல் ஐடி கிரியேட் ஆகிட்டு நம்ம அப்ளிகேஷன் எந்த அளவு ஸ்டேட்டஸில் இருக்குன்னு இது மூலியமாக நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ ஈஸியாக நம்ம விவசாய அடையாள அட்டைக்கு அப்ளை பண்ணிடலாம். இதுக்கு நீங்கள் நியரஸ்ட்டாக உள்ள சிஎஸ்சி இசேவை மையத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். சிஎஸ்சி மையத்தில் உள்ளவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay, thank you.